அல்லாஹ் நாடியதால மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த ஒரு ஆணும் தீண்டாத நிலையில nabi eesa அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்றெடுக்கிறாங்க. தனது குழந்தையை எடுத்துக்கிட்டு அவங்க சொந்த ஊருக்கு செல்றாங்க. அந்த ஊரு மக்கள் இந்த விஷயத்தை ஏற்க மறுக்கிறாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த ஊரு மக்கள் அவதூறு பேச்சுகளால தாக்குறாங்க. இதற்கான பதில மரியம் அலைஹிஸ்ஸலாம் தனது மகன் கிட்டே கேட்டுக்கோங்கன்னு சொல்றாங்க. தொட்டில்ல இருக்கிற குழந்தை எப்படி பேசும்னு மக்கள் கேட்கறாங்க. அப்பதான் குழந்தையா இருக்கிற ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேச தொடங்குறாங்க. nabi eesa அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க, நிச்சயமாக நான் அல்லாஹ்வுடைய அடியானாக இருக்கின்றேன். இன்னும் என்னை இறை தூதராக ஆக்கியிருக்கின்றான். நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் தொழுகையை நிலைநிறுத்தி ஜக்காத்துகளை கொடுக்கிறவனா இருக்கேன். நான் என் தாய்க்கு வாழ்நாள் முழுவதும் பணிவிடை செய்ய கடமைப்பட்டிருக்கேன். இன்னும் பிறப்பு முதல் இறப்பு வரை நான் உயிர் பெற்று எழும் நாளில் என் மீது சாந்தி நிலவட்டும் nabi eesa அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னாங்க. பிறந்து சில மணி நேரங்களிலேயே பேசக்கூடிய குழந்தையா nabi eesa அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தாங்க. இது போன்ற அனிமேஷன் வீடியோஸ் பார்க்க Islam Universe Animation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு பிடிச்ச தலைப்பை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. விரைவில் அந்த தலைப்பை அனிமேஷன்ல பார்த்து மகிழுங்க.